என்னுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
ஈழத்து மெல்லிசை மன்னர்,
இயலிசை கலைஞர், இசையமைப்பாளர், எழுத்தாளர் ஐயா MP Paramesh அவர்கள் நம்முடைய போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய விபுலானந்த அடிகளாருடைய மாணவன் மா பீதாம்பரம் அவருடைய தவப்புதல்வன்.
இலங்கையில் முதல் தமிழ் இசை தட்டு தயாரித்த பெருந்தகை நம்முடைய ஐயா MP Paramesh அவர்கள். அவருக்கு என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதில் நான் பெரிதும் மகிழ்கிறேன்.
ஈழத்து மகன், மிகப்பெரிய இசையாற்றல் கொண்ட ஒரு பேரறிஞர். அவர் ஈழத்து வரலாற்றை இசை வடிவத்தில் கொண்டு வர வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தில் யாழ்ப்பாணம், திரிகோணமலை, மட்டக்களப்பு இந்த நில இன பெருமை மிகுந்த வரலாற்றை இசை வடிவமாக கொண்டு வந்திருக்கிறார். இது அரிய, அளப்பரிய, போற்றுதற்குரிய, வரவேற்கத்தக்க பெரும் பணி. இதை என் இன சொந்தங்கள் கேட்டு ரசிப்பதன் மூலமாக, உள்வாங்குவதன் மூலமாக ஒரு வரலாற்று தெளிவு, ஒரு புரிதல், நம் இன நில பெருமை இவையெல்லாம் நமக்கு தெரிய வரும். தானாகவே ஒரு நிமிர்வு வரும், ஒரு இன உணர்வு, மான உணர்வு மிளிரும். அதற்காகவாவது நம்முடைய ஐயா MP Paramesh அவர்கள் உருவாக்கிய இந்த இசை வடிவத்தை நீங்கள் கேட்டு ரசிக்க வேண்டும், பேராதரவு கொடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இந்த அரிய முயற்சியை, இந்த வரலாற்று பெரும்பணியை செய்திருக்கிற பெருந்தகை மாபெரும் இசை பேரறிஞர் நம்முடைய ஐயா MP Paramesh அவர்களுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும்.
இந்த இசை வடிவத்தை நம்முடைய மதிப்பிற்குரிய இலங்கையின் முதல் பெண் இசையமைப்பாளர் பிரபாலினி பிரபாகரன் அவர்கள் தன்னுடைய தந்தையார் MP Paramesh அவர்களுக்காக அவர்களை பெருமைப்படுத்தும் விதமாக அவருடைய இந்த இசையை ஒருங்கிணைவு செய்து இதை வெளியிடுகிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்கள்.
வித்தகர் விபுலானந்தரும் வாழ்ந்த நாடடா, தத்துவ முயற்யாழ் நூலை தந்த நாடடா, உத்தமனை சிலை வடித்து கண்ட நாடடா, உள்ளத்திலே தமிழ்.
நன்றி, வணக்கம்.